டிஆர் மகாலிங்கம் ஐயா பாடுவார் பாருங்க, இசைத்தமிழ்.
இசைத்தமிழ் அப்பா.
அப்பா கூட தேட்டரே பாடும், தேட்டரே பாடும். இப்படி திரும்பி பார்த்தா பக்கத்துல இருக்கவங்க பாடுவாங்க, அங்க பாடுவாங்க, பாடுவாங்க, எல்லாரும் பாடுவாங்க பாட்டை. பார்த்தா பசுமரம் பாடுவாங்க. பதிமூணு பாட்டு தம்பி, பன்னெண்டு பதிமூணு பாட்டு ஹிட்டு ஹிட்டு, எல்லா பாட்டும் ஹிட்டு பாடுவாங்க.
எல்லா எல்லா பாட்டுமே ஹிட் அதுல. அது ஒரு நாள் போதுமா அப்பா!
சாந்தி தேட்டர் சத்தமா பாடுவாங்க. இந்த ரசனை அப்படி இருந்தது அப்போ.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்ற ஒரு மாதிரி சிவனையே தப்பா இருந்தாலும் நீ நீ பண்ற, I mean, யாரா இருந்தாலும் நீ பண்ற தப்புன்னு சுட்டி காட்டுற ஒரு கதாபாத்திரம்.
ஓய் ஓ எஸ், ஆமாம்
அது அப்பா நீங்க சொன்னீங்க அந்த செட்டுக்கு போயிருந்த அப்பா நடிக்கும்போது போயிருந்தேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க தம்பி, அருமையா இருந்தது, அருமையா.
எப்படி இருந்துச்சு அவரை பாக்குறது?
அதான் சொல்றேன்னா யாரை பார்க்கறதுன்னு தெரியல, பிரமிப்பா இருந்தது. அப்ப ரொம்ப சின்ன குழந்தைகளா புரியல. அப்புறம் வயசு வர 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 வரதான் ரொம்ப புரிஞ்சுது என்ன ஒரு அழகுன்னு. என்னவா இருந்தாலும் குற்றம் குற்றம் தான், அதுதான் மெயின். எல்லாம் அருமையா இருந்தது.
திருவிளையாடல் படமே வந்து சிவனுடைய திருவிளையாடல் தான். அதுதான் ஒரு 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 கரு அதுதான்.
ஆமா,
இப்ப இப்படி ஒரு லைனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு படத்தை எப்படி அப்பாவால கொடுக்க முடிஞ்சது?
நான் நினைக்கிறேன் டிராமா கம்பெனியில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததா தான் இருக்கணும், அதுதான் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட சொந்த கிரியேஷனாக இருக்கணும். சரி, புராணங்களை எப்படி எடுத்தால் எப்படி மனசுல போய் அது பதியும்னு ஏதோ அவங்களுக்கு ஆண்டவனோட அருள் தான் அது.